ஏய் இதான் உங்க திட்டமாடா, போட்ட திட்டங்கள் கைகூடும் நாள் வந்தது அப்படிங்கிற ஒரு கேங் வந்துட்டு பாடி இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அது டம்மி ஆயிருச்சு, உடஞ்சா போச்சு. அது ஹெட்டா இருந்த ஒரு ஆளு தான் இந்த வாரம் வந்துட்டு ரொம்ப கஷ்ட நிலையில இருக்காப்ல. அண்ட் இந்த வாரத்தோட ஓட்டிங் லிஸ்ட் வந்து இன்னைக்கான லிஸ்ட் வந்துட்டு பாக்கலாம். முதல் நாள் லிஸ்ட் எவ்வளவு ஹைப் ஏறி இருக்கு அப்படிங்கறத முதல் நாளே வந்துட்டு, நீ தம்பி நீ வெளில போயிருவாப்பா, நீ சந்தோஷமா இரு, உள்ள ஒரு வாரம் இருக்க, நீ சந்தோஷமா இரு, வெளியில கண்டிப்பா அமுச்சு விட்டுருவாங்க உங்களை அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது. கண்டிப்பா வந்துட்டு இந்த வாரம் வந்து டிக்கெட் ஃபினாலே வந்து ஜெயிச்சா இருப்பாரு இல்லையா தூக்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தூக்கி விட்டுருவாங்க கண்டிப்பா. அதுல வந்துட்டு நம்ம டாக் அது வந்துட்டு யாருன்னா டாஸ்க் பீஸ்ட் வேற அவரு, அதனால ரொம்ப கஷ்ட நிலையில இருக்காப்ல இந்த வாரம். கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு டாஸ்க் பண்ணும் போதும் சரி, ஏதாச்சும் பண்ணும்போது வந்துட்டு கரெக்டா வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு அது ஒரு டிக்கெட் ஃபினாலே வந்துட்டு ஜெயிக்கணும்னு எடுத்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. இன்னைக்கான ஓட்டிங் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தலைவனுங்க ரெண்டு பேத்தையும் வந்துட்டு ஹைப்ல இருக்க ரெண்டு பேர்த்தையுமே நாமினேஷன் இல்ல. இவங்க ஓப்பன் நாமினேஷன் பண்றானுங்க, எல்லாத்தையும் முடிச்சு இழுத்து போடுவோம் அப்படிங்கிற அறிவுங்கிறதே இல்ல இவனுங்க. இருந்தாலும் இன்னொரு பிளான் இருக்குதுங்க. என்ன பிளான் பாத்தீங்கன்னா முத்துக்குமார் சௌந்தர்யா ரெண்டு பேர்த்தையும் வந்துட்டு நம்ம ஓட்டிங் லிஸ்ட்ல போட்டோம்னா ஓட்டிங் வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு எவிக்ஷன்ல வச்சிருக்க கூடாது, வச்சிருக்காம இவங்க ஓட்டிங் வந்துட்டு ரெகுலரா இருக்க ஓட்டிங் வந்து உடச்சு விடணும் அப்படிங்கிற பிளான் வந்துட்டு உள்ள இருக்கவனுங்க கண்டிப்பா நினைச்சிட்டானுங்க. அதனால இவங்க ரெண்டு பேத்துக்கு கிளாப் தட்டுறது அந்த இதெல்லாம் பார்க்கும்போது இவனுங்க வந்துட்டு ஓட்டிங் லிஸ்ட நம்ம பறிச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அவங்க அந்த ஒரு பிளான் தான் கண்டிப்பா வந்துட்டு போட்டிருக்கானுங்க. மேபி வந்துட்டு கன்ஃபார்மா அந்த பிளான் தான், எனக்கு தெரிஞ்சு மாற்றமே கிடையாது. ஏன்னா இதுல நம்மளுக்கே தெரியும், நம்ம டைரக்ட் நாமினேஷன் பண்ணும்போது இவங்க ரெண்டு பேரும் இல்ல அதை இழுத்து போட்டுவிடும் அப்படிங்கறதெல்லாம் போட மாட்டானுங்க. ஆனால் இவனுங்க ஓட்டிங் லிஸ்ட் அடி வாங்க வச்சு நம்ம ஃபைனல் லிஸ்ட்டுக்கு வந்துட்டு அவங்க திணற வைக்கிறது தான் இவங்க உள்ள இருக்கிறவங்களோட பிளானு. அண்ட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு Jackqulin வந்துட்டு முதல் இடத்துல இருக்காங்க. மேபி வந்துட்டு எப்பயுமே இருக்கிறது தான். அண்ட் பதிமூணாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கி Jackqulin இருக்காங்க. ரெண்டாவது Deepak, Deepak வந்து பதிமூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட அவரு தான் டாப்ல ஏறுவாரா இல்ல ஜாக்குலினா அப்படிங்கிறது இந்த வாரம் வந்து ரெண்டு பேருக்கு முதல் இடத்துல காம்படிஷன் அதிகமா இருக்கும். கண்டிப்பா ஜாக்குலினா இல்ல தீபகா அப்படிங்கிறது சுத்தமா கெஸ் பண்ண முடியாது. ரெண்டு பேருமே காம்படிஷன் வந்துட்டு ரொம்ப ஏத்த இறக்கம் ஏத்த இறக்கம் கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம டாஸ்க் விளையாடுறதை பொறுத்து வந்துட்டு கண்டிப்பா சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ராணுவ ராணுவ வந்துட்டு அந்த மூணாவது இடத்தை விட்டு அவர் பாயிறது கிடையாது. மேபி இது டாப் ஃபைவ்க்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அவர் வந்துட்டு கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கியிருக்காரு. அண்ட் அவரு வந்துட்டு நல்ல ஒரு கை நல்லா இருந்துச்சுன்னா தலைவர் வந்துட்டு இப்படி இப்படி அலையிறாப்ல இப்ப டாஸ்க் எங்க போய் விளையாட போறாரு அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Pavithra, பவித்ராவும் மேபி வந்துட்டு பதினோராயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ராணுவ Pavithra கண்டிப்பா ஏக்க தாக்கம் இருக்க கண்டிப்பா வாய்ப்புகள் இருக்கு ஓட்டிங் லிஸ்ட்ல. என்ன காரணம் பாத்தீங்கன்னா இவங்களும் நான் நான் சொன்ன ரெண்டு பேருமே ஏன் ஏத்த தாக்கம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேத்துக்குமே ஓட்டிங் லிஸ்ட் வந்துட்டு எப்பயுமே ஹைப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் பண்றது நல்லா இருக்கும். அதனால மேபி ரெண்டு பேத்தையும் ஈக்குவேஷனா வந்துட்டு போடும்போது கண்டிப்பா ஏத்த இறக்கம் கண்டிப்பா இருக்கும். அதனாலதான் நான் சொல்றேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா விஷாலு அண்ட் மஞ்சரி இவங்க ரெண்டு பேரும் ஒன்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதுல வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் டேஞ்சர் ஜோன், ஓகேங்களா? இவங்க எல்லாம் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. மஞ்சரி வந்து நல்லா தான் பண்றாங்க. மேபி வந்துட்டு மக்கள் ஆதரவு இல்ல, அதுதான் ஒரு நெகட்டிவ்.
கண்டிப்பா வந்துட்டு மக்கள் ஆதரவு இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்துட்டு அவங்க வந்துட்டு நல்ல ஒரு ஹைப்புக்கு போறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. என்ன மக்கள் ஓட்டிங் தான் மெயினா பாக்குறது. இருந்தாலும் மக்கள் ஓட்டிங் வந்துட்டு மஞ்சரிக்கு இல்ல. ஆனா அவங்க பர்ஃபார்மன்ஸ் வந்து கிளியர் அண்ட் கட் ஆஃப் எல்லாமே வந்துட்டு சூப்பராகவே இருக்குன்னு தான் சொன்னோம். விஷாலு கதைக்கு வருவோமா? விஷாலு கதையை சொல்றதுக்கு எனக்கு ஒண்ணுமே இல்ல. ஏன்னா ஒண்ணுமே இல்ல, ஓகேங்களா? அவனை பேசுறதுக்கு நான் தயவு செஞ்சு அமைதியா இருந்துட்டு போயிடலாம். ஏன்னா இப்ப ஒருத்தன் தர்சிகாவை உட்காந்து கூட உட்கார வச்சு கிளுகிழுப்புலாம் மண்ணான்னு தூக்கி விட்டான், அன்சிதாவை கிளுகிழுப்புலாம் மண்ணான்னு தூக்கி விட்டான். இப்ப சௌந்தர்யாட்ட உட்காந்துட்டான். என்ன நடக்க போகுது அப்படிங்கறது வெயிட் பண்ணி தான் முடியும். ஏன்னா நம்ம முன்னாடி வந்துட்டு சொல்லவே கூடாது. மேபி வந்துட்டு நடக்கிறது நல்லாவே நடக்கட்டும் அப்படிங்கறத விட்டு போக வேண்டியதான். அவன் என்னை பார்த்தாவே நம்மளுக்கு காண்டாவுது, என்னடா டேய் ஒரு அளவுக்கு தான்டா நாங்களாம் பார்ப்போம். சரி ஓரளவுக்கு Tharshika பண்ண உன் ஃபீலிங்ஸ் அதுலயும் நீ ஏதோ ஏதோ சமாளிச்சு இதோ ஏதோ நான் ஃபீலிங்ஸ் எல்லாம் விளையாடல அப்படி இப்படி இப்படின்னு பிட்ட கிட்ட போட்டு மக்கள் மஸ் மக்கள் மனசுல வந்துட்டு அப்பாடி விஷால் வந்துட்டு எதுவுமே பண்ணல, Tharshika தான் வந்து அலையுது அப்படிங்கிற மாதிரி வந்து பிட்ட போட்டு விட்டான். அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா அன்சிதாக்கு காதுல ஊதி விட்டு போயிருக்காப்ல. இன்னும் காதுல ஊதுனது வந்து மக்களுக்கு கேட்டிருக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காப்ல. தம்பி எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு தம்பி, எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு, நீங்க பேசாம இருக்கலாம். அண்ட் விஷாலு ஆதரவாளர்கள் யாராச்சும் இருந்தா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அந்த காதுல ஊதுனதை எனக்கு தெரியும், நம்ம சப்ஸ்கிரைபர் அனைத்தருக்கும் கொஞ்சம் நீங்க டெல் பண்ணுங்க உங்க வாயால. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அருண் அருண் வந்துட்டு கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கியிருக்காங்க. மேபி வந்துட்டு இவங்களும் டேஞ்சர் ஜோன் வாய்ப்புகள் இருக்கு, இருக்குப்பா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரயன் ரயன் வந்துட்டு ஆறாயிரம் ஓட்டு. நான் தான் அப்பயே சொன்னல, போட்ட திட்டங்கள் கை கூடும் நாள் வந்தது அப்படிங்கிற பாட்டு போட்டாப்ல. நாமத்தை போட்டாங்க இந்த வாரம். நீ டிடிஎஃப் வின் பண்ணா மட்டும்தான்டா, இல்லைன்னா உன்னை உள்ள வச்சிருக்க மாட்டாங்க. பத்தாவது பத்து பேர் தாண்டா இருக்காங்க. கண்டிப்பா வந்துட்டு டிடிஎஃப் வின் பண்ணுவாரா அப்படிங்கிறது வெயிட்டிங்ல தான் இருக்குது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா டிடிஎஃப் வின் பண்றதுக்கு எல்லாருமே வந்துட்டு ரொம்ப கான்பிடண்டா இருக்கானுங்க. எல்லாருமே வந்துட்டு எனக்கு வேணும் எனக்கு வேணும் இறங்குறேன்டா களத்துல அப்படிங்கிற அளவுக்கு, கை கால் உடஞ்சாலும் பரவாயில்ல நான் களத்துல இறங்குறேன்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இறங்க போறானுங்க. அண்ட் ரயன் வந்துட்டு மேபி இது டிடிஎஃப் வாங்காம டிக்கெட் ஃபினாலே வாங்காம இருந்தா கண்டிப்பா ரயன் போறதுக்கு அதிகமான சான்ஸ்கள் இருக்குது. அண்ட் இதைத்தான் நான் வந்துட்டு போன வாரமும் ஸ்டார்டிங் மொதல் வீடியோ வந்துட்டு மொதல் நாள் திங்கக்கிழமை போட்டிருந்தேன், Jeffry Anshitha அப்படிங்கிறது. அதே தான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தேன். எவனும் நம்பல, நான் சொன்னது எவனுமே நம்பல. அதுக்காண்டியாச்சும் இப்ப நம்பி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் இந்த இதுல நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் தெரிஞ்சுக்கிறேன்.